Hello friends, இன்றைக்கி மார்கழி 6 பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ரெண்டாம் நாள் பண்ணுறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றனால எல்லார் வீட்லேயும் சீக்கிரம் எழுந்துச்சி எல்லாருமே எனக்கு முன்னாடி போட்டாங்க. நான் வந்து சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். பட் ஆனால் பாப்பா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவளை வந்துட்டு நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வெளியவே வந்தேன் கோலம் போடுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறமேட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமி பாட்டெலாம் பாடிட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். இதுதான் நான் வந்துட்டு இங்கே வீட்டு வாசல்கிட்ட இருக்க போட்ட கோலம். நிலவாசப்படி பூஜை, நார்மலாக நிலவாசப்படி பூஜை பண்ணிட்டு தான் நான் உள்ளே வந்து பூஜை பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் காலையில் வந்து டிஃபன் வந்துட்டு இட்லியும் இட்லி சாம்பார் செஞ்சுருக்கேன். மதியானத்துக்கு எந்த குழம்பும் செய்யலை, ஏன்னா முன்னாடி வச்ச குழம்பே இருக்குது. ஸோ கீரை தொட்டுக்க மட்டும் செய்யணும், கீரை வாங்கிட்டு வந்து தான் செய்யணும். ஸோ அது ஒரு 11 மணி போல் செஞ்சுப்பேன், அதுவும் சாப்பாடும். மித்தபடி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். எங்கள் அண்ணன் ஊர்லேருந்து வந்திருந்தான். ஸோ இன்றைக்கி மார்னிங் அவன் கிளம்புறான். ஸோ அதனால் வந்துட்டு அவன் கூட கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். மித்தபடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவனும் எங்கள் அண்ணனும் கிளம்பிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோ மீட்.